Super star rajinikanth மற்றும் இயக்குனர் lokesh kanagaraj கூட்டணியில் உருவாகி கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் தான் coolie. இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க அனிருத் இசையமைத்திருந்தார். மேலும் nagarjuna, shruti haasan, Soubin Shahir, Sathyaraj, Aamir Khan, upendra என பல நட்சத்திரங்கள் இப்படத்தில் நடித்திருந்தனர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு ரிலீஸான இப்படம் கலவையான விமர்சனங்களை சந்தித்தது. பல தரப்பிலிருந்து நெகட்டிவ் விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டேதான் இருந்தது என்றும் சொல்லலாம். குறிப்பாக முன்னணி நடிகர்களை lokesh kanagaraj சரியாக பயன்படுத்தவில்லை என்ற விஷயமும் எழுந்தது. ஆனாலும் கூட coolie திரைப்படம் வசூலில் முதல் நாளிலிருந்தே பட்டையை கிளப்பி வருகிறது coolie. இந்த நிலையில் ஆறு நாட்களை பாக்ஸ் ஆபீஸில் கடந்திருக்கும் coolie படம் உலகளவில் இதுவரை செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் ஆறு நாட்களில் ரூபாய் நானூற்று இருபத்தி ஐந்து கோடி வசூல் செய்துள்ளது. இதற்கு முன் leo படம் ஆறு நாட்களில் ரூபாய் நானூற்று இருபத்தி ஒரு கோடி வசூல் செய்து சாதனை புரிந்திருந்த நிலையில் தற்பொழுது அந்த சாதனையை coolie முறியடித்துள்ளது ரஜினியின் coolie திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.